கனடாவுக்கு சுற்றுலா விசாவில் சென்ற ஆசிய நாட்டவரை நாடு கடத்துவதற்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சுற்றுலா விசாவில் சென்றவர் பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்ட நபர் குற்றத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார். இந்நிலையில் பத்தொன்பது மாதங்கள் சிறை தண்டனை அனுபவித்த பின்னர் நாடு கடத்தப்படவுள்ளார். இந்தியாவைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதான பிரிஜேஷ் மிஸ்ரா என்ற நபரே இவ்வாறு நாடு கடத்தப்படவுள்ளார். பெருந்தொகை இந்திய மாணவர்களை மோசடியான முறையில் கனடாவுக்குள் அழைத்து வருவதற்கான போலி ஆவணங்களை தயாரித்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட பிரிஜேஷ் வான்கூவர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் மிஸ்ராவை கனேடிய எல்லை பாதுகாப்பு முகவர் நிறுவனத்தின் அதிகாரிகள் கைது செய்திருந்தனர். மிஸ்ரா சுற்றுலா விசாவில் கனடாவுக்குள் பிரவேசித்திருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேடிய பல்கலைக்கழகங்களுக்கு இந்திய மாணவர்களுக்கு அனுமதி பெற்றுக் கொடுக்க போலி கடிதங்களை தயாரித்து கொடுத்ததாகவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரையில் இந்த மோசடியில் ஈடுபட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் செய்த தவறுகளை மாற்ற முடியாது என்ற போதிலும் எதிர்காலத்தில் இவ்வாறான தவறுகள் இடம்பெறுவதனை தவிர்க்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மிஸ்ராவுக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று சட்டத்தரணிகள் கோரியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதனால் மிஸ்ராவுக்கு இன்னும் பத்தொன்பது மாதங்கள் தண்டனை காலம் அனுபவிக்க நேரிடலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக கட்டணங்கள், வகுப்பு கட்டணங்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்டணங்களை இந்த நபர் மாணவர்களிடம் பெற்றுக்கொண்ட போதிலும் அவற்றை செலுத்தவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. தண்டனை காலம் முடிந்தவுடன் மிஸ்ரா நாடு கடத்தப்படவுள்ளார்.